Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
யாரும் வந்து டாலரை பயன்படுத்தி அங்க எண்ணெய் வாங்க முடியாதுன்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது அப்ப ரஷ்யர்கள் நம்ம இந்தியாவுடைய பேசி இங்க ரூபாய் கொடுத்து கூட எண்ணெய் வாங்குங்க, நாங்க எண்ணெய் தரோம், தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. கொரோனா காலத்துல இந்தியாவுக்குள் நுழைந்த முதலீடுகள்ல ஐம்பது விழுக்காடு ஒரு நிறுவனத்துக்கு தான் போச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த லாங் ரேஞ்ச் ஏவுகணைன்னு சொல்லக்கூடிய இந்த டொமஹாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏவுகணையை நான் வந்து நாங்க வந்து உக்ரைனுக்கு கொடுப்போம்னு சொல்றதோட வெளிப்பாடு என்ன அப்படின்னா, நீ வழிக்கு வரல அப்படின்னா மாஸ்கோவை தாக்குவோம். Putin என்ன செய்யறாரு அப்படின்னா, நாங்க புதுசா ஒரு ஏவுகணை கண்டுபிடிச்சிருக்கிறோம், அது அணு அணுசக்தியில இயங்கக்கூடிய, அதுக்கு எல்லையே கிடையாது, எங்க வேணாலும் வந்து வந்து தாக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அவர் சொல்றாருன்னா, நீ அங்க அடிச்சுன்னா நான் உன்னை அடிப்பேன் அப்படின்றதுதான் அதுக்கு மறைமுக பொருள் அது. ஆனா சீனாவை ஒரு மிரட்டுற மிரட்டும் போது அங்க போய் இவரால மிரட்டி அவங்கள வழி கொண்டு வர முடியுமான்னா முடியாது. இவரோட இவருடைய அங்க வேகாதுங்க. நம்ம வந்து அமெரிக்கா அப்படி சொல்லுதுன்றத அமெரிக்கா பக்கம் நின்றுட்டு இவங்களை எதிர்க்கிறது அப்படின்றது நம்ம நம்மளே நம்ம வந்து தலையில கொல்லியால சொரிஞ்சிக்கிறதுக்கு சமமானது அது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
சார். இன்றைக்கு சர்வதேச சூழலை நம்ம பார்க்கும் பொழுது எண்ணெய் அரசியல் அப்படின்றது ஒரு மைய பிரச்சனையாக இருக்கு. குறிப்பாக கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாகவே India வந்து Russia கிட்ட இருந்து அதிக அளவுக்கான எண்ணெயை வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்காவினுடைய அதிபர் Donald Trump அவர்கள் India வந்து Russia கிட்ட இருந்து வாங்குற ஆயிலை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்தாத காரணத்தினால India மீது வந்து ஐம்பது சதவீத வரி விதிப்பெல்லாம் வந்து விதிச்சிருந்தாரு. இப்ப சமீப நாட்கள்ல வரும்பொழுது பாத்தீங்கன்னா India வந்து ஆயிலை நிறுத்துறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பேசுறாரு. இன்னொரு பக்கம் வந்து இல்ல நீங்க ஆயில் வாங்குறதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி மிரட்டும் தொனிகள்ல வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. இப்போ Russia கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதுனாலதான் இந்த உக்ரைன் போர் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் அமெரிக்க அதிபர் Donald Trump வந்து பேசுறாரு சார். பட் அதுக்கு உண்மையான காரணம் என்னவாகி இருக்கு? இந்த ஆயில் அரசியலை பத்தி தற்பொழுதைய சூழல்ல சொல்லுங்க சார்.
ஆஹ் திடீர்னு உள்ள பூந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமான ஒரு கேள்வி. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு சிக்கலான விஷயம் இது. ஏன்னா இது வந்து அமெரிக்க ஆஹ் ரஷ்ய போர், அவங்களுக்கு இது எது அவங்களுக்கு இடையிலான அந்த பேச்சுவார்த்தை போர், அதில் நடந்த பின்னடைவுகள் அப்படின்ற அந்த விஷயம் இருக்குது. அதன் பிறகு வந்து India அமெரிக்க வணிக வணிக போர், அதுல ஏற்பட்ட பின்னடைவுகள் அப்படின்ற ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இது ரெண்டும் ஒரு இடத்துல குவியிற ஒரு புள்ளியாதான் இந்த எண்ணெய் வணிகம் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ நம்ம வந்து முதல்ல கொஞ்சம் எப்போ நம்ம வந்து இந்த இந்த எண்ணெயை வாங்க ஆரம்பிச்சோம், இப்ப ஏன் அந்த எண்ணெய் வாங்குறதே ஒரு பிரச்சனையா நமக்கு மாறி நிக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலையை வந்து India எதிர்கொள்ளுது, இப்போ இதனால என்ன பாதிப்புகள் ஏற்படுன்றதை பின்னாடி பேசலாம். அப்போ முத முதல்ல நம்ம கொரோனா காலத்துல வந்து அப்போ என்ன நினைச்சோம் அப்படின்னா, அங்க சீன அமெரிக்க சீன முரண்பாட்டால நமக்கு வந்து அந்த மொத்த வணிகமும் இங்க வந்துடும், அதனால நம்ம வந்து அவங்கள போலயே நம்மளும் வந்து ஒரு ஏற்றுமதி பொருளாதாரமா மாறலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அமெரிக்க சார்பு எடுத்து அப்ப சீன நிறுவனங்களை முழுக்க முழுக்க நம்ம வெளியேற்றணும். வெளியேற்றினதுக்கு பிறகு இங்க வந்து முழுக்க எல்லாமே வந்து அமெரிக்க அமெரிக்க தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் தான் இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்குது. சீன நிறுவனங்கள் முழுக்க வெளியேற்றப்பட்டிருக்கு. அப்போ நம்ம முழுக்க முழுக்க அமெரிக்க சார்பு எடுத்தோம். அப்ப அதன் பிறகு வந்த நிறைய முதலீடுகள் தான் இன்னைக்கு வந்து பங்கு சந்தை பயங்கரமா உயர்ந்ததை நம்ம பார்த்தோம். அதே போல இங்க விலைவாசியும் கூடவே சேர்ந்து உயர்ந்தது, அது வேற விஷயம். ரெண்டு ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. இது இல்லாம அது இருக்க முடியாது, அது இல்லாம இது இருக்க முடியாது, அதையும் பேசித்தான் ஆகணும். ஆனா அப்போ இவங்க நம்ம India எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, அப்ப ஏற்பட்ட அந்த உக்ரைன் ரஷ்ய போர். அப்போ உக்ரைன் ரஷ்ய போர்ல வந்து India வந்து அமெரிக்க சார்பு எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நமக்கு Russia வோட ஒரு சார்பு தன்மை இருக்கு. என்ன சார்பு தன்மை அப்படின்னா, நம்மளுடைய எழுபது விழுக்காடு ராணுவ தளவாட பொருட்கள் வந்து அங்கிருந்து தான் வருது, நம்ம பாதுகாப்பு தொடர்பான விஷயம். அப்போ அதை வந்து ஒருவேளை நம்ம வந்து எதிர் எதிர்நிலை எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம அஹ் நம்மளுடைய பாதுகாப்பு கேள்விக்குறி கேள்விக்குள்ளாக்கும். அப்படி கேள்விக்குள்ளாக்கும் பொழுது நம்ம வந்து முழுக்க முழுக்க அமெரிக்க சார்பு சா போய் அங்க இருக்கிற மொத்த இறக்குமதியை நம்ம செய்யணும். அப்போ நம்ம மொத்த இராணுவ கட்டமைப்பையே தலைகீழ மாத்தி வைக்கணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நினைச்சாலும் நம்ம வந்து இன்னைக்கு போய் ஒரு ஒரு தேவையான ராணுவ தளவாடத்தை வாங்கிட்டு வந்து இன்னைக்கு நம்ம ஊர்ல வச்சிட முடியாது. அதுக்கான உள்கட்டமைப்பு, அதுக்கான பயிற்சி, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஒரே நாள் அது செய்ய செய்ய முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து வேற வழி இல்லாம நம்ம என்ன பண்ணோம்னா நடுநிலை வகிச்சோம். India வந்து நடுநிலை வகிச்சுது அப்போ. அப்போ அந்த நடுநிலை வைக்கும் போது இன்னொரு வேலையும் நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, அப்போ அவங்க Russia மேல வந்து பொருளாதார தடை விதிச்சாங்க அமெரிக்கா. யாரும் வந்து அவங்கள்ட்ட வந்து எந்த எண்ணெயும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ யாரும் வந்து டாலரை பயன்படுத்தி அங்க எண்ணெய் வாங்க முடியாதுன்ற ஒரு சூழல் இருக்கும்பொழுது அப்போ ரஷ்யர்கள் நம்ம India வோட பேசி, நீங்க வந்து நாங்க ரூபாயில நாங்க வந்து எண்ணெய் வாங்கி, நீங்க ரூபாய் கொடுத்து கூட எண்ணெய் வாங்குங்க, நாங்க எண்ணெய் தரோம், தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு மிகப்பெரிய தளத்தகை வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. என்ன எதனால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அதை வச்சு ஒரு புதிய ஒரு பொருளாதார சுழற்சியை ஏற்படுத்த முடியும். ஏன் அப்படின்னா எண்ணெய்ன்றது இன்னைக்கு எண்ணெய் இல்லாம எதையுமே செய்ய முடியாது. மின்சார உற்பத்தி ஆகட்டும், வாகனங்களுடைய அந்த போக்குவரத்து ஆகட்டும், அப்ப எதை நீங்க ஏதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்யறதாகட்டும், எதுக்காக இருந்தா எல்லாத்துக்கும் உங்களுக்கு எண்ணெய் வேணும், எரிபொருள் வேணும். எரிபொருள் இல்லாம எதையுமே செய்ய முடியாது. அப்போ ஒரு எரிபொருள் கிடைக்கும் பொழுது ஒரு புதிய சுழற்சி நம்மளால மேற்கொண்டிருக்க முடியும். ஆனா இந்திய அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கா தான் பார்த்துச்சு. எப்படின்னா, இப்போ இங்க இருக்கிற சில நிறுவனங்கள் வந்து அதை வாங்கி சுத்திகரிச்சு ஐரோப்பாவுக்கு ஒரு ஐரோப்பாவுக்கு விற்கும் பொழுது நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு லாபகரமான ஒரு வணிக சம்பந்தமான விஷயமா தான் அதை பார்த்துச்சு. அதை அப்போ வந்து அவங்க அனுமதிச்சாங்க, அமெரிக்கர்கள் அனுமதிச்சாங்க. ஏன் அனுமதிச்சாங்க அப்படின்னா, அது அவங்களுடைய நலன் இருக்குது, அந்த நிறுவனங்கள்ல யாரு முதலிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஊர் நல்ல ஒரு பழமொழி, ஒரு ஜோக் கூட இருக்கும், மாப்பிள்ளை தான் அவர் மாப்பிள்ளை போட்டுருக்கிற ட்ரெஸ் என்னோடதுன்னு சொல்ற மாதிரி இவரு வந்து பெரிய முதலாளியா இருக்கலாம். அந்த முதலாளிக்கு யாரு முதலீடு செஞ்சிருக்கிறாங்க, அந்த நிறுவனத்துல யார் முதலீடு செஞ்சிருக்கிறாங்கன்றது அவர் தான் உண்மையான முதலாளி. இன்னொரு முதலாளி பேருக்கு ஊருக்கு சொல்லிக்கிற முதலாளி தான், அவரு தான் உண்மையான முதலாளியா இருப்பார். அப்போ ரெண்டு பேரும்
இது ஒரு சின்ன கேள்வி சார். இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது அந்த ஆயில் வந்து India வுல இம்போர்ட் ஆச்சு, ஆனா அதுலயும் அமெரிக்கர்கள் லாபம் அடைஞ்சாங்க இல்லையா?
நிச்சயமா அதனாலதான் அவங்க அனுமதிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க அனுமதிச்சிருக்க மாட்டாங்கன்றதுதான் உண்மை. அப்போ இதுல இதுல வர அந்த லாபம்ன்றது அவங்களுக்கும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு போகும் அப்படின்றதுதான் உண்மை. அதனாலதான் அதை அவங்க அனுமதிக்கிறாங்க. அதுல யார் முதலீட்டாங்கன்றது அளவுக்குலாம் நம்மளால போய் சொல்ல முடியாது. ஆனா அதுல முதலீடு ஐம்பது விழுக்காடு அளவுக்கு முதலீடுன்னு சொல்ல போனா கொரோனா காலத்துல India வுக்குள் நுழைந்த முதலீடுகள்ல ஐம்பது விழுக்காடு ஒரு நிறுவனத்துக்கு தான் போச்சு அப்படின்னு சொல்லி செய்திகள் உண்டு. நீங்க இப்போ போய் யார் வேணாலும் கூகுள் தேடி தேடுபொறியில தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கான விடை விடை கிடைச்சிடும் உங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி போகுதுன்றதுக்காக அதை அனுமதிச்சாங்க. இப்போ வரைக்கும் அனுமதிச்சுட்டு தான் இருக்காங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ என்ன நடத்திருக்கணும் அப்படின்னா அந்த பலனை வந்து மக்களுக்கு முதல்ல எல்லாருக்கும் கொடு, எல்லாருக்கும் அதை பரவ செஞ்சு முதல்ல என்ன பண்ணணும், இப்போ எண்ணெய் குறைஞ்ச விலையில எண்ணெய் வாங்கினா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்தால் போல நம்ம மக்கள் இருக்கிற எண்ணெயோட விலை குறைஞ்சிருக்கணும். விலை குறையும் போது அவங்களுடைய செலவினங்கள் குறையும். ஏன் அப்படி அப்படின்னா எண்ணெய் மையமா வச்சுதான் மொத்த எல்லா பொருள்களுடைய விலையும் அங்க வந்து முழுக்க தீர்மான தீர்மானிக்கக்கூடிய பல்வேறு அந்த கமாடிட்டில முக்கியமான கமாடிட்டி எண்ணெய் தான். எண்ணெய் விலை குறையுது அப்படின்னா எல்லா விலையும் எல்லா எல்லாத்தோட விலையும் குறையும் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த விஷயம். அப்போ விலையை குறையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா மக்களுடைய வாங்கும் திறன் கூடியிருக்கும். வாங்கும் திறன் கூடியிருந்தது அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சின்றது இதை விட அதிகமானதா இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த தேவைக்கு மேல மேல உற்பத்தி பெருகும் போது நமக்கு என்ன நடக்கும், நிறைய வேலை வாய்ப்புகள் பெருகும். அதன் மூலமா ஒரு பொருளாதார மறு சுழற்சியை நம்ம ஏற்படுத்தியிருக்க முடியும். அப்படியான ஒரு வாய்ப்பு நமக்கு இருந்துச்சு. ஆனா அதுக்கு பதிலா என்ன பண்றாங்க அப்படின்னா விலையை வந்து அப்படியே நீடிச்சு வைக்கிறது. எந்த வகையிலும் ஏற்கனவே ஒரு ஒரு பேரல் வந்து எழுபது எழுபது டாலருக்கு மேல எண்பது டாலருக்கு மேல இருந்த விலையே அப்படியே வச்சிருக்கிறது. ஆனா இப்ப வாங்குற விலை வந்து அறுபத்தி மூணு டாலர் அறுபத்தி நாலு டாலர் குறைஞ்ச பிறகும் இல்ல அதுக்கு கீழே குறைஞ்சதுக்கு பிறகு அதே விலையை விற்கிறது மூலமா இவங்க என்ன பண்றாங்கன்னா அப்ப எவ்வளவு இந்த இந்த வேறுபாட்டுல இருக்கிற இதுதான் அவங்களுடைய லாபம். இப்ப லாபத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அது வித்த ஒன்றியத்துக்கும் லாபம் அதிகம். ஏன் அப்படின்னா அதுல வந்து இருக்கிற வரி இவங்களுக்கு பகுதி அளவுக்கு அரசுக்கு போகுது, பகுதி அளவு நிறுவனத்துக்கு போகுதுன்றதால ரெண்டு பேரும் கூட்டு கூட்டு சேர்ந்துக்கிட்டு மக்களுடைய அந்த வருமானத்தை இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க, சந்தோஷமா இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அது வரைக்கும் நல்லா இருந்தது. ஆனா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா அங்க அந்த போர்ல வந்து அமெரிக்கா ஜெயிக்காம Russia ஜெயிச்சிருச்சாங்க. அவங்க வந்து இப்ப இனிமே அவங்களோட முக்கியமான அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா அங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றது அப்படின்றதான் அப்போ ஒரு அப்ஜெக்டிவா இருந்துச்சு. ஆனா அதுல எடுத்த உடனே அவங்களுடைய அந்நிய செலாவணிகள் எல்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்ணதுக்கு பிறகும் அவங்களால வந்து ஒரு ஒரு இயல்பான ஒரு பொருளாதார நடவடிக்கை செஞ்சு அவங்க மீட்டு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு ஃப்ரண்ட் லைன்ல அந்த வார முனையில பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராணுவம் தான் முன்னோக்கி போயிட்டு இருக்கு, உக்ரைன் ராணுவம் பின்னோக்கி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க இனிமே அந்த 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 போர்ல வெற்றி பெறறதுக்கான எந்த எந்த ஒரு அடிப்படையும் அறிகுறியும் இல்லை. அது Russia தான் வெற்றி பெற போகுதுன்றது
Russia வின் கையில ஓங்கி இருக்கு.
ஓங்கி இருக்கிறதுல கிட்டத்தட்ட அவங்க வெற்றியை பெற்றுட்டாங்க. அதை வந்து அங்கீகரிக்கிறது தான் பிரச்சனை இப்போ அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமே வந்து Russia மொழி பேசக்கூடிய அந்த சிறுபான்மையினரா இருந்த பகுதிகளில் வந்து எங்களோட நாங்க சேர்த்துப்போம், நாங்க வந்து பின்வாங்க மாட்டோம்னு சொல்லி அறிவிச்சுட்டாங்க அவங்க அந்த பகுதியை. அப்ப அறிவிக்கும் போது அதை ஏத்துக்கிறதா வேணாமான்றதான் பிரச்சனை. ஆனா ஏத்துக்கிறது அப்படின்னும் போது அங்க போர்ல யாரோட கை ஓங்கி இருக்குதோ அவங்க சொல்றதுதான் அங்க நீங்க ஏத்துக்க வேண்டிய சூழல் வரும். அப்போ அது எப்படி இல்லாத சூழல் அவங்களை என்ன பண்ணணும், நீங்க வேற ஒரு மாற்று வழிகளை பயன்படுத்தி அவங்கள வந்து உங்களுடைய நிபந்தனைகளை அவங்களை ஏற்க வைக்கணும். அதுக்கான ஒரு வழிதான் அவங்க அவங்களுடைய பொருளாதார இழப்புகளை அவங்க மேல ஏற்படுத்துறது, அவங்க மேல அழுத்தங்களை கூட்டுறது அப்படின்றது. அதோட ஒரு பகுதி தான் நீங்க வந்து நாம வந்து லாங் ரேஞ்ச் ஆஹ் ஏவுகணைன்னு சொல்லக்கூடிய இந்த டொமஹாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏவுகணையை நான் வந்து நாங்க வந்து உக்ரைனுக்கு கொடுப்போம்னு சொல்றதோட வெளிப்பாடு என்ன அப்படின்னா, நீ வழிக்கு வரல அப்படின்னா மாஸ்கோவை தாக்குவோம் அப்படின்றதுக்கான மறைமுக மறைமுக எச்சரிக்கையாக அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அதன் மூலமா அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு இவங்களை வந்து உள்ள கொண்டு வந்துடலாம் இவங்க நினைக்கிறாங்க. அவரு பதிலுக்கு Putin என்ன செய்யறாரு அப்படின்னா, நாங்க புதுசா ஒரு ஏவுகணை கண்டுபிடிச்சிருக்கிறோம், அது அணு அணுசக்தியில இயங்கக்கூடிய, அதுக்கு எல்லையே கிடையாது, எங்க வேணாலும் வந்து வந்து தாக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அவர் சொல்றாருன்னா, நீ அங்க அடிச்சுன்னா நான் உன்னை அடிப்பேன் அப்படின்றதுதான் அதுக்கு மறைமுக பொருள். அது அதுக்கு அவங்க அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அதுக்கான பொருள் என்னன்னு புரியும். அப்ப இன்னொரு வழிமுறை என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எண்ணெய் ஏற்றுமதிக்கு நீங்க அதிகமா எங்க செய்யறீங்களோ, எங்க ஒண்ணு வந்து சீனா வாங்குது, இன்னொன்னு வந்து India வாங்குது. அறுபது விழுக்காடு எண்ணெய் வந்து சீனாவுக்கு போகுது, நாற்பது விழுக்காடு எஞ்சி இருக்கிறதா இந்தியாவுக்கு வருது. ஆனா சீனாவை ஒரு மிரட்டுற மிரட்டும் போது அங்க போய் இவரால மிரட்டி அவங்கள வழி கொண்டு வர முடியுமான்னா முடியாது. இவரோட இவருடைய அங்க வேகாதுங்க, இவருடைய உருட்டு மட்டும் அங்க வேகாது. அப்ப யார் இழிச்ச ஊருக்கு இழைச்ச ஆண்டின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவருக்கு இழைச்ச யாருன்னு பாத்தீங்கன்னா India தான். அதனால என்ன பண்றாரு, இந்தியாவை வந்து இவரு திரும்ப இவருடைய பாதை இந்த பக்கம் திரும்பி நம்ம மேல வந்து இவரு பொருளாதார நீங்க எண்ணெய் வாங்கினீங்கன்னா உங்க மேல வந்து பொருளாதார தடை விதிப்பேன்னு சொல்லி விதிச்சிருக்காரு. அதுல ரெண்டு நலன், ரெண்டு நோக்கம் இருக்கு. ஒண்ணு வந்து Russia வந்து தன் பேச்சுவார்த்தையில அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து தன்னுக்கிட்ட தனக்கு சாதகமான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது. ரெண்டாவது என்னன்னா, India அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. அப்ப இந்தியாவோடய ஒரு சாதகமான ஒரு பேச்சுவார்த்தையில ஒரு சாதகமான முடிவு ஏற்றுறது. அவங்களுடைய பொருள்களுக்கு குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இந்த அமேசான் வந்து அவங்க அங்க அங்க இருக்கிற அங்க அங்கேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய அந்த வேளாண் பொருட்கள், பால் பொருட்களை வந்து எங்களுக்கு எந்த ஒரு வரி இல்லாம இறக்குமதி செய்யணும் அப்படின்றது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, உங்க நாட்டு ஜியோ ஆஹ் மற்ற டாடா போன்ற நிறுவனங்கள்லாம் எப்படி வாங்கி வச்சு விற்கிறாங்களோ, குடோன்ல வாங்கி வச்சு விற்கிறாங்களோ, அதே போல எங்க நிறுவனங்களும் வாங்கி குடோன்ல வச்சு விற்கிறதுக்கு நீங்க அனுமதிக்கணும் அப்படின்ற ரெண்டு முக்கியமான கோரிக்கைகள் தான் நீங்க வந்து ஸ்டிக்கி பாயிண்டா இருக்குது நம்ம பேச்சுவார்த்தையில. இவங்க விட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. விட்டாங்கன்னா அது என்ன ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா விட முடியாதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு அது வந்து விவசாயிகளை வந்து ஒண்ணு இல்லாத ஆக்கிடும்.
கிராமத்துல நீங்க பல பல ஊர்கள்லயும் வந்து ஏழு கோடி பேர் கிட்டத்தட்ட பால் பொருட்கள் வந்து உற்பத்தி செய்யறாங்க. அப்போ அவங்களுடைய பால் பொருட்கள் உள்ள வந்ததுன்னா இவங்களுக்கு சந்தையே இல்லாம போயிடும். ஏன்னா உற்பத்தி செய்யற பால் பொருட்களை வந்து எங்க கொண்டாந்து விற்கிறாங்க அப்படின்னா நகரத்துல தான் கொண்டாந்து விற்கிறாங்க. அந்த ஆவின் போன்ற நிறுவனங்கள்லாம் வழியா வந்து நகரங்களுக்கு தான் ஏறுது. இவங்க நேரா இறக்குமதி பண்ணி நகரங்கள்ல இருக்கிற அந்த கஸ்டமருக்கு இவங்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்ப இவங்க யார்கிட்ட கொண்டு விற்பாங்க இங்க உற்பத்தி செஞ்சு? அப்ப இவங்களோட மொத்த பேரும் வந்து இதனால பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. அப்படி பாதிக்கப்படும் போது இவங்களுக்கு எதிரான ஒரு அரசியல் நடவடிக்கை அது மாறிடும். அதனால இவங்களா இவங்க வந்து விடுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா இவங்களையும் அதே போல இப்போ ஜியோ மாதிரியே இவங்களையும் வந்து வாங்கி வச்சு விற்கிறதுக்கு அனுமதிச்சோம் அப்படின்னா இவங்களால அவங்கள அவங்களோட நிலைச்சு நிக்க முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட சொந்த இணையம் இருக்குது, சொந்த தொழில்நுட்பம் இருக்குது, இணையதள தொழில்நுட்பம் இருக்குது, அதே போல சொந்த பொருளும் இருக்குது, அதுக்கு வரியும் கம்மியா இருக்குது அப்படின்னா அவங்களால இவங்களால போட்டி போட முடியாது. பிரைஸ் வழியாவும் சரிதான், லாப லாப விஷயத்துலயும் சரிதான், இவங்களால போட்டி போட முடியாது. அப்ப இயல்பா இவங்க வந்து சந்தையில அவங்கள ஓரம் கட்டிடுவாங்கன்ற ஒரு யதார்த்தம் இருக்குது. இந்த ரெண்டு காரணங்களா India வந்து மறுக்குது. அதுக்கு இவங்களை வழி கொண்டு வர்றதுக்கான ஒரு விடயமா அவங்க என்ன பாக்குறாங்கன்னா இந்த ஆயில் பாலிடிக்ஸ் கையில் எடுக்கிறாங்க. இப்ப இவங்களுடைய ஆயில் மேல நாங்க வந்து நீங்க வாங்காத அப்படின்னு சொல்றாங்க. வாங்காத சொல்றதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், எல்லா பொருளுடைய விலையும் அந்த எண்ணெய் சார்ந்துதான் இயங்கிட்டு இருக்குது. அந்த எண்ணெய் இப்போ ஒரு நிறைய விஷயங்களை நீங்க பார்க்கலாம். நிறைய நாடுகளோட பேச்சுவார்த்தை நடக்கும்போது சமீபத்துல பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா போற போன்ற நாடுகள்லாம் வந்து பிரச்சனையில மாட்டுச்சு. அப்போ அவங்க உலக வங்கி வந்து விதிச்ச முக்கியமான நிபந்தனைகள் ஒரு ஒரு நிபந்தனை என்னன்னா, எண்ணெய்க்கு நீங்க வந்து மானியம் வழங்கக்கூடாது, உலக அளவுல இருக்கிற அதே அஹ் விலையில் தான் நீங்க ஊர்லயும் விற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் விற்கணும் அப்படின்னா அங்க இருக்கிற பொருளோட விலையும் எண்ணெய் சார்ந்துதான் இருக்குது, நம்ம ஊர்ல இருக்கிற பொருளோட விலையும் எண்ணெய் சார்ந்தா இருக்கும்போது அவங்க பொருளை நம்ம ஊர்ல கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த இங்க மலிவாகவும் அவங்க வந்து உயர்வாகவும் இருக்காது, ரெண்டும் ஒரே ஒரே விலையும் இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு லாப விகிதம் வந்து அதிகமா இருக்கும். ஒருவேளை அப்படி இல்லாம நம்ம எண்ணெயை குறைவான விலையில விற்றோம் அப்படின்னா நம்ம ஊர்ல விற்கிற பொருளோட விலை கம்மியா இருக்கும், அங்கேருந்து கொண்டு வர பொருளோட விலை அதிகமா இருக்கும். கூடுதல் அது மேல வரியை சேர்த்து விதிச்சாங்க அப்படின்னா இதை விட அதிகமா இருக்கும். அப்போ உள்ளூர் பொருட்கள் தான் விற்கும், வெளியூர் பொருள் கொண்டு வந்து விற்கிற பொருள் வந்து விற்காது. இப்போ அதோட நோக்கம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் விலையை வந்து சமமா வைக்கிறதோட நோக்கம் என்னன்னா ரெண்டு பேருக்கும் வந்து லாபகரமா இருக்கும், அது அவங்களுக்கு சாதகமா இருக்கும், வணிகத்துல அவங்களுக்கு சாதகமா இருக்கும்ன்றதால தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த எண்ணெய் விலையை வந்து குறைய வைக்கக்கூடாது, சர்வதேச அளவுக்கு இணையா தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. இப்போ எண்ணெய் பாலிடிக்ஸ்ன்றது ஏதோ ஒரு ஒரு பரிமாணம் கொண்டது இல்லை, அது பல பரிமாணம் கொண்டது. வணிகம், ஆஹ் மதி பொருள்களோட மதிப்பை வந்து நிர்ணயிக்கிறது, பல நாடுகளுக்கு இடையிலான தொடர்பை வந்து நிர்ணயிக்கிறது அப்படின்ற பல பரிமாணங்களை கொண்டது. அதை நம்ம கொஞ்சம் பொறுமையா நிதானமாவும் ஒண்ணு ஒண்ணாவும் பார்த்து புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும்.
இல்ல சார், இதுல ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு பக்கம் வந்து India வந்து Russia கிட்ட இருந்து வாங்குற ஆயில் அப்படின்றது எங்க இறையாண்மை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு point of view Indian government முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த லாபத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.
ம்
சோ இதை பொதுமக்கள் எப்படி பார்க்கணும்? நம்ம இறையாண்மையை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல அணுகணுமா, இல்லைன்னா நமக்கு அந்த லாபத்தை வந்து கொடுக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவோட மக்கள் அணுகணுமா இந்த விஷயத்தை?
முதல்ல வந்து இறையாண்மை அப்படின்றது முதல்ல என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இறையாண்மை அப்படின்றது ஒரு ஒரு நாடு மேல ஒரு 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 நாட்டுல உற்பத்தி ஆகிற பொருள் மேல நம்ம விதிக்கிற வரி விதிக்கிற உரிமை அப்படின்றது, அந்த உற்பத்தியை வந்து கட்டுப்படுத்துறது, அது அதுக்கு அதோட விலையை நிர்ணயிக்கிறது அப்படின்ற இந்த விஷயங்கள் தான் பொதுவா இறையாண்மை தொடர்பான ஒரு விஷயங்கள். அப்படி வரும்பொழுது நம்ம வந்து அமெரிக்கா அப்படி சொல்லுதுன்றது அமெரிக்கா பக்கம் நின்றுட்டு இவங்களை எதிர்க்கிறது அப்படின்றது நமக்கு நம்ம நம்ம நம்மளே நம்ம வந்து தலையில கொல்லியால சொரிஞ்சிக்கிறதுக்கு சமமானது அது. அதனால வந்து இறையாண்மை விட்டு கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது நாம வந்து நம்ம சா நம்ம நலன் சார்ந்தா இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இறையாண்மை விட்டு கொடுக்குற வகையில இந்த அரசு ஒருபோதும் போகக்கூடாது. அந்த அழுத்தத்துக்கு பணிஞ்சு எண்ணெய் வாங்குறதை நிறுத்தவும் கூடாது அப்படின்றதுதான் நம்மளுடைய மக்கள் பார்வையில எடுக்க வேண்டிய ஒரு முடிவா இருக்கும். அதே சமயம் அப்படி ஒருவேளை இறையாண்மைன்றது அது வந்து ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கான இறையாண்மை அது இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்த மக்களுடைய இறையாண்மையா இருக்கணும். அது ஒரு ரெண்டு மூணு பேருக்கான தனி தற்சார்பாகவும் ரெண்டு மூணு பேருக்கான நல் வாய்ப்பாகவும் இருக்காம ஒட்டுமொத்த நூத்தி ஐம்பது கோடி பேருக்குமான ஒரு வாய்ப்பாகவும் ஒரு நல் வாய்ப்பாகவும் இறையாண்மை அவங்களுடைய தற்சார்பையும் இறையாண்மையும் காப்பாற்றக்கூடியதாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மக்களுக்கு இந்த அரசுக்கு எதிராக நம்ம வந்து பதிவு செய்யணும், மக்கள் பதிவு செய்யணும். ரெண்டு விஷயத்தை செய்யும் போதுதான், ஏன்னா ஒரு ஒரு வகையில எல்லாருடைய நலனை பிரதிபலிக்கிற வகையில ஒரு பொதுவா நிலைப்பாடு எடுக்கிறதும், அதே சமயத்துல எல்லா மக்களுடைய நலனை பிரதிபலிக்கிற வகையில ஒரு அரசியல் கோரிக்கை வைக்கிறது தான் இந்த சமயத்துல நம்ம எடுக்கிற சரியான முடிவா இருக்கும். அப்படி இல்லாம எதிர் நிலைப்பாடு எதிர்க்கு எதிரி நண்பன்ற மாதிரி இவங்களுக்கு எதிராக அவங்க போய் அவங்க அமெரிக்கார்களுடைய நம்ம கை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க மறுபடியும் வந்து நம்ம தலையில தான் அவங்க கையை வச்சு வரமுடிந்த தலையில கை வைக்கிற மாதிரி நம்ம தலையில தான் மறுபடியும் கை வைப்பாங்க. அப்ப என்ன நடக்கும்? ஒருவேளை ஒருவேளை நம்ம அப்படி சொல்றோம்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல நீங்க வந்து அவங்க அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சு நீங்க வந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அப்போ நம்ம வந்து விலை அதிகமான டாலரை கொடுத்து விலை அதிகமான அந்த அமெரிக்கர்களுடைய எரிபொருளை தான் வாங்க வேண்டியிருக்கும். இல்ல டாலர்ல விற்கிற எரிபொருளை தான் வாங்க வேண்டியிருக்கும். ரூபாயில விற்கிற பொருளை நம்மளால வாங்க முடியாது. ரூபாயில விற்கக்கூடிய அந்த எண்ணெயை நம்மளால வாங்க முடியாது. அது எங்க போய் முடியும்? அப்ப விலை அதிகம் கொடுத்து நம்ம வந்து எண்ணெய் எரிபொருளை வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த போல பொருள்களோட விலை, அதை பயன்படுத்தி உற்பத்தி செய்யற பொருளோட விலை அதிகரிக்கும். அப்போ அந்த பொருள் அதிகரிச்சுன்னா அது யார் கொண்டு யாரு அதுக்கான விலையை கொடுக்க போறது? நம்ம தான் கொடுக்க போறோம். அப்போ அது நமக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தானே தவிர அது வந்து அவங்களுக்கு சாதகமா போகாது, நமக்கு தான் பாதகமா போய் முடியும். அதனால இப்படி ஒரு முடிவு நம்ம எடுக்கவே கூடாது. இறையாண்மை விஷயத்துல யாரும் விட்டு கொடுக்க கூடாது. அது நம்மளுடைய இறையாண்மையை தக்க வைக்கணும். அந்த இறையாண்மை எல்லாருக்குமான இறையாண்மையாகவும் எல்லாருடைய தற்சார்பாகவும் அது இருக்கணும்ன்றது நம்மளுடைய நிலைப்பாடா இருக்கும்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றி.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.